அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் இன்னைக்கு கொப்பரை உற்பத்தி மற்றும் கொப்பரை விற்பனை, தமிழகத்தில் எந்தெந்த இடத்துல கொப்பரை விற்பனை செய்யலாம், இல்லை கொப்பரை வேணும்னா எங்கே போய் நம்ம நேரடியாக வாங்கிக்கலாம் விவசாயிட்டிருந்து அப்படிங்கிற தகவலை பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி கொப்பரை உற்பத்தி என்ன எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறது பேசிக்காக ஒன்று பார்த்துடலாங்க. நம்ம நல்லா கசங்கல் தேங்காயை வாங்கி போட்டுங்க, உடச்சி காய வச்சு தேங்காய் பருப்பு ஒரு 5 to 6 நாள் காய வைப்பாங்க. காய வச்சு எடுத்து பேக் மூட்டை பிடிச்சி கொண்டு வந்து சேல்ஸ் பண்ணிடுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு டன் தேங்காய், அது உரிச்ச தேங்காய் ஒரு டன் வாங்கினீங்கன்னா குறைந்தபட்சமாக 25%லேருந்து அதிகபட்சமாக 30% to 32% வரைக்கும் பருப்பாக கிடைக்குங்க. எப்போவுமே நீங்கள் ஒரு டன் தேங்காய் வாங்கும்போது 27% கணக்கு வச்சு வாங்கிக்கிங்க. ஒரு 25 to 28% தேங்காய் தொட்டியாக கிடைக்கும். மிச்சம் எல்லாமே தண்ணியாக வந்து உங்களுக்கு போயிருங்க. தண்ணி எவாப்ரேட் ஆயிரும், இல்லை காயும் போது தண்ணி எவாப்ரேட் ஆயிரும், உடைக்கும் போது தண்ணியாக போயிடும். இதுதான் ஒரு பேசிக் திங்க. அடுத்தது தமிழகத்தில் அரசு கொள்முதல் நிலையங்களில் எந்தெந்த மண்டியில் என்னென்ன விலைக்கு கொப்பரை கொள்முதல் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்கலாமுங்க. பெருவாரியாக கொப்பரை ஏலம் பார்த்திங்கன்னா அதிகமாக ஈரோடு மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம் இங்கே தான் அதிகமாக உடச்சி காய வச்சு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மேலும் நாம் இப்போ கொடுக்குற டேட்டா பார்த்திங்கன்னா போன வாரம் 10ஆம் தேதி 10-3-2025 திங்கட்கிழமையில் இருந்து 15-3-2025 சனிக்கிழமை வரைக்கும் விற்பனையான தேங்காய் பருப்புடைய விற்பனை விலை விவரங்கள் மற்றும் ஏல விவரங்கள்ங்க. நான் கொடுக்குற விலை எல்லாமே 1 கிலோ அளவிலானதுங்க. அதே மாதிரி முதல் தரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சுருக்கு இல்லாமல் நல்ல பருப்பாக கொண்டுறத முதல் தர பருப்புங்க. சுருக்கு ப்ளஸ் அழுகல் அப்படிங்கிறதெல்லாம் இருந்ததுன்னா அது இரண்டாம் தர பருப்பு. அது மாதிரி வந்து எப்பவுமே சுருக்கு இல்லாத பருப்பு தனியாகவும் சுருக்கு பருப்பு தனியாகவும் பிரித்து எடுத்திருந்தீங்கன்னா விலை வந்து கூடுதலாக கிடைக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் எந்தெந்த ஊரில் என்ன விலைக்கு நடந்ததுன்னு பார்க்கலாமுங்க. முதல்ல நம்ம பார்க்க போகிறது 10-3-2025 ஈரோடு மாவட்டம் அந்தியூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்த கொப்பரை ஏலம்ங்க. அந்தியூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 29 மூட்டை கொப்பரை விற்பனைக்கு பதிவானதுங்க. அதில் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக 137 ரூபா 89 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 148 ரூபா 89 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. மேலும் இந்த விலையில் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா அந்தந்த ஏலம் மண்டிக்கு நேரடியாக போகணும் ஏலம் கூடுறதுக்கு, அப்போ தான் வாங்க முடியுங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற மண்டி கொடுமுடி மண்டிங்க. இது ஈரோடுலேருந்து ஈரோடு பார்டரில் இருக்குது. கரூருக்கு ஈரோட்டுக்கும் பார்டரில் இருக்குங்க. இந்த மண்டி பார்த்திங்கன்னா சாலைப்புதூர் பக்கத்தில் வார வாரம் ஏலம் நடந்துகிட்டு இருக்குது. கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடம் 10-3-2025 திங்கட்கிழமை நடந்த ஏலம்ங்க. 133 மூட்டை கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருக்குது. ஒரு கிலோ குறைந்தபட்சமாக முதல் தரம்ங்குது 151 ரூபா 68 காசுலேருந்து அதிகபட்சமாக 152 ரூபா 19 காசு வரைக்கும். குறைந்தபட்சம் இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக 120 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 150 ரூபா 90 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இந்த ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா 330 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருக்குதுங்க. இதில் அதிகபட்சமாக முதல் தர கொப்பரை ஒரு கிலோ சாரிங்க, குறைந்தபட்சமாக முதல் தர கொப்பரை ஒரு கிலோ 145 ரூபா 10 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 155 ரூபா 90 காசு வரைக்கும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 117 ரூபா 99 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 148 ரூபா 88 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது சேலம் மாவட்டம் ஓமலூரில் செயல்பட்டுருக்கிற ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 74 மூட்டை கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருக்குதுங்க. இதில் ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 109 ரூபா 99 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 155 ரூபா 69 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது செவ்வாய்க்கிழமை 11/3/2025 நடந்த கொப்பரை ஏலத்தின் விலை விவரங்கள்ங்க. இந்த கொப்பரை ஏலம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்ததுங்க. வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 370 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 100 ரூபா 79 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 155 ரூபா 65 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. இப்போ நம்ம அடுத்தபடியாக பார்க்க போகிறது ஆனைமலை ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இந்த ஆனைமலை ஒழுங்குமுறை விற்பனை கூடம் கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே இருக்குதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 485 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருக்குதுங்க. இங்கே முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 145 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 155 ரூபா 69 காசு வரைக்கும் கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. அதே மாதிரி இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 116 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 133 ரூபா 50 காசு வரைக்கும் கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. ஆனைமலையில் மட்டும் செவ்வாய்க்கிழமை நடக்கும், வியாழக்கிழமை நடக்குங்க. வாரத்தில் 2 நாள் நடக்கும். அடுத்தது சத்தியமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே 29 மூட்டை கொப்பரை விற்பனைக்கு பதிவாக இருக்குதுங்க. சத்தியமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் செயல்பட்டு இருக்குதுங்க. 29 மூட்டை கொப்பரையில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 128 ரூபா 18 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 155 ரூபா 9 காசு வரைக்கும் கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. அடுத்தபடியாக நம்ம பார்க்குறது ஈரோடு மாவட்டத்தில் செயல்படுற பூதப்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. அங்கே 21 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. இதில் கொப்பரை ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக 118 ரூபா 10 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 149 ரூபா 1 காசுகள் வரைக்கும் கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. அடுத்து நான் பார்க்க இருக்கிறது மதுரை மாவட்டத்தில் இருக்கிற வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் ஏலம் நடக்குங்க. இங்கே 545 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவானது. அதில் ஒரு கிலோ குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா 110 ரூபா 10 காசுல இருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 150 ரூபா 60 காசு வரைக்கும் கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது 12/3/2025ங்க, புதன்கிழமை நடந்த கொப்பரை ஏலத்தின் விவரங்கள். புதன்கிழமை பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 60 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க.
அதில் ஒரு கிலோ கொப்பரை பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக முதல் தரம் 141 ரூபா 61 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 154 ரூபா 60 காசு வரைக்கும் கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. அதே இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா 88 ரூபா 88 காசுலேருந்து 145 ரூபா 9 காசு வரைக்கும் கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது பார்த்தீங்கன்னா பெருந்துறை கூட்டுறவு சங்கங்க. இங்கே பெருந்துறை கூட்டுறவு சங்கத்தில் புதன்கிழமையும் சனிக்கிழமையும் கொப்பரை ஏலம் நடக்குங்க. இங்கே பெருந்துறை கூட்டுறவு சங்கத்தில் பார்த்தீங்கன்னா 2657 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. இதில் முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 146 ரூபா 90 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 160 ரூபா வரைக்கும் கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. அதே இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 70 ரூபா 11 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 157 ரூபா 29 காசு வரைக்கும் கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. பெருந்துறையில் அன்சல்ஃபர் பருப்பு தனியாக கொண்டுறாங்க. அன்சல்ஃபர் கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 147 ரூபா 90 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 160 ரூபா 35 காசு வரைக்கும் கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. அடுத்து தேனி மாவட்டத்தில் இருக்கிற தேனி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 212 கிலோ கொப்பரை அதிகபட்சமாக ஒரு கிலோ 147 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. அடுத்தது சிவகங்கை மாவட்டத்தில் செயல்படுற சிங்கம்புணரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 4204 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவானதுங்க. இதில் ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 112 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 152 ரூபா 46 காசு வரைக்கும் கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குறது வியாழக்கிழமை நடந்த கொப்பரை ஏலம். வியாழக்கிழமை 13/3/2025ங்க. இதில் ஈரோடு மாவட்டம் தாளவாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 11 மூட்டைகள் கொப்பரை விற்பனையாக இருக்குது. ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 110 ரூபா 69 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 142 ரூபா 99 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தது ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 17 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருக்குதுங்க. இங்கே 154 ரூபா 54 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 156 ரூபா 66 காசுகள் வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது கோவை மாவட்டம் ஆனைமலை ஒழுங்குமுறை விற்பனை கூடம். இங்கே 75 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருக்குதுங்க. இங்கே ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 149 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 159 ரூபா வரைக்கும் முதல் தர கொப்பரை கொள்முதலாயிருக்குதுங்க. அதே இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 118 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 140 ரூபா 9 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற உடுமலை ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே 1350 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவானதுங்க. இதில் முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 148 ரூபா 25 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 158 ரூபா 10 காசு வரைக்கும் கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. அடுத்து இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 127 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 143 ரூபா 99 காசு வரைக்கும் கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது பரமத்தி வேலூர், அதாவது நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற பரமத்தி வேலூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே 7520 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருக்குதுங்க. இங்கே முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 138 ரூபா 99 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 158 ரூபா 69 காசு வரைக்கும் கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. அதே மாதிரி இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 110 ரூபா 78 காசுலேருந்து அதிகபட்சமாக 127 ரூபா 99 காசு வரைக்கும் கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. அடுத்து சேலம் மாவட்டத்தில் இருக்கிற ஓமலூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே 69 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருக்குது. இந்த 69 மூட்டை கொப்பரையில் ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 110 ரூபா 99 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 160 ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது வெள்ளிக்கிழமை 14-03-2025 நடந்த கொப்பரை ஏலத்தின் விலை நிலவரங்கள்ங்க. இதில் அவல்பூந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடம் ஈரோடு மாவட்டத்தில் இருக்குதுங்க. இங்கே 30 மூட்டை கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருக்குது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 156 ரூபா 88 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 161 ரூபா 69 காசு வரைக்கும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 123 ரூபா 89 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 147 ரூபா 91 காசுகள் வரைக்கும் கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. அடுத்தது திருச்செங்கோடு கூட்டுறவு சங்கத்தில் நடந்த கொப்பரை ஏலம்ங்க. இங்கு 43 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருக்குது. குறைந்தபட்சமாக ஒரு கிலோ 133 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 158 ரூபா 10 காசு வரைக்கும் முதல் தர கொப்பரையும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 117 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 127 ரூபாய் வரைக்கும் கொள்முதல் செஞ்சிருக்கிறாங்க. அடுத்து நாம் பார்க்கறது மதுரை மாவட்டத்தில் இருக்கிற வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே 636 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருக்குது. ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 91 ரூபா 10 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 148 ரூபா 10 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து நான் பார்க்க போகிறது 15-3-2025 சனிக்கிழமை நடந்த கொப்பரை ஏலம்ங்க. சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற முத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 27 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருக்குதுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 112 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 160 ரூபா 30 காசு வரைக்கும் கொள்முதல் செஞ்சிருக்கிறாங்க. அடுத்தது ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற மயிலம்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 10 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருக்குது. இதில் ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 125 ரூபா 33 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 151 ரூபா 16 காசு வரைக்கும் கொள்முதல் செஞ்சிருக்கிறாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க இருக்கிறது ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற பெருந்துறை கொப்பரை கூட்டுறவு சங்கம். இங்கே பார்த்தீங்கன்னா 2070 மூட்டை கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருக்குதுங்க. இதில் முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 146 ரூபா 45 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 165 ரூபா 9 காசு வரைக்கும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 51 ரூபா 59 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 161 ரூபா 28 காசுகள் வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க.
அதே மாதிரி அன்சல்ஃபர் கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 147 ரூபா 16 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 166 ரூபா 10 காசுகள் வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சேலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் நாங்கள் சொல்லிங்க. அடுத்தது மல்லசமுத்திரம் கூட்டுறவு சங்கத்தில் நடக்கும், அதையும் நாங்கள் சொல்லல. கொங்கனாபுரத்தில் கூட்டுறவு சங்கத்தில் நடக்கும், அதுவும் எங்களுக்கு டேட்டா இல்லாதனால சொல்லிங்க. அடுத்து ராசிபுரத்தில் நடக்குங்க, அதுவும் டேட்டா இல்லை, நாங்கள் சொல்லலை. இன்னும் நாமகிரிப்பேட்டையில் நடக்குங்க, அதனுடைய டேட்டா எங்கிட்ட இல்லை, அதனால் அதையும் நாங்கள் சொல்லிங்க. இது இல்லாமல் போச்சம்பள்ளியில் நடக்குங்க, தருமபுரி மாவட்டம் போச்சம்பள்ளியில் நடக்கும், அந்த டேட்டாவும் எங்ககிட்ட இல்லை, அதனால் அதையும் நாங்கள் கொடுக்க முடியலைங்க. அன்னூரில் நடக்கும், இந்த வாரம் அன்னூரில் வரத்து இல்லைங்க, அதனால் அதையும் நாங்கள் சொல்லலை. மேலும் உங்கள் பகுதியில் இந்த மாதிரி கொப்பரை ஏலம் ஏதாவது நடந்ததுன்னா விலைகளை எங்களுக்கு அனுப்பிச்சி விடுங்க. வாட்ஸ்அப் நம்பர் இந்த வீடியோலேயே கொடுத்துருக்குறோம். முடிஞ்ச அளவுக்கு விவசாயிகள் மற்றும் விற்பனையாளர்கள் வந்து ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் கொண்டு போய் விற்பனை செஞ்சீங்கன்னா அங்கே கமிஷன் கிடையாதுங்க, 0% கமிஷன் விவசாயிகளுக்கு. நீங்கள் அங்கே கொண்டு போய் கொப்பரையை சேல் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் வேணுனாலும் எங்கள் வாட்ஸ்அப்புக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், எங்களால் முடிஞ்சால் அதனுடைய தகவல் உங்களுக்கு கொடுக்குறோம். மேலும் உங்கள் பகுதியில் கொப்பரை என்ன விலைக்கு கொள்முதல் பண்ணுறாங்க, ஏன்னா சில இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க இடத்துல வந்து கொள்முதல் பண்ணுவாங்க, அதனால அது என்ன விலைக்கு கொள்முதல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத உங்கள் ஊர் பேரோட மாவட்ட பேரோட கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாத்துக்குமே தெரிஞ்சுக்க முடியும், அதாவது நம்ம தமிழ்நாட்டில் என்ன விலைக்கு கொப்பரை விற்பனை ஆகுதுன்னு சொல்லிட்டு. இந்த தகவல் கண்டிப்பாக கொப்பரை உற்பத்தி செய்கிற அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மற்றும் கொப்பரை வாங்க தேடிட்டு இருக்கிற எல்லாத்துக்கும் இது ஒரு பெரிய உதவியாக இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இந்த சர்வீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம இதில் மெம்பராக ஜாயின் பண்ணிக்கங்க. கிட்டத்தட்ட இந்த ஒரே வீடியோவில் போன வாரம் நடந்த கொப்பரை ஏலத்தின் விலை எவ்வளோ உயர்ந்திருக்குது, எவ்வளோ கீழே வந்திருக்குது அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றிங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.